Hi friends, welcome to நலவாழ்வு. இன்னைக்கு நலவாழ்வு நம்ம பார்க்க போறது பார்ப்பவர்களை உறுத்தும் கருவளையங்கள்லாம் நம்ம போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கான காரணங்கள்லாம் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா கண்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா கருவளையம் வர முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கமின்மைங்க. சரியான நேரம் நம்ம தூங்காம இருக்கிறது, அதே சமயம் பாத்தீங்கன்னா 8 மணி நேரம் நம்ம தூங்காம இருக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போனை பார்த்துட்டு நாம இரவை கழிக்கிறதுக்கு கூட இதுக்கான காரணங்களாக இருக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு, அதாவது அனிமியா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அதே சமயம் இந்த சைனஸ் பிரச்சனை இருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கருவளையங்கள் கண்ணுக்கு அடியில இருக்குங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை வரும்போது அதிகமான தும்பல் போட்டுட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் டஸ்ட் அலர்ஜி ஆகுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கண்கள்லாம் கசக்கி கொண்டே இருப்பவங்களுக்கு அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு அடியில வந்து கருவளையம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமா இருக்கு. அது கூட உங்களுக்கு கருவளையம் வர்றதுக்கான காரணங்களாக இருக்கலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த ஏர் டை, இந்த ஏர் டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலர்ஜியா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு இந்த கண்ணுக்கு கீழே உங்களுக்கு இந்த கருவளையங்கள்லாம் உருவாகுங்க. அதே சமயம் இந்த ஐ மேக்கப்புக்காக நம்ம பாத்தீங்கன்னா ஐலைன், காஜல், அப்புறமேட்டு வந்து இந்த இதெல்லாம் நீங்க யூஸ் பண்றதுனால கூட உங்களுக்கு வந்து அலர்ஜி ஆனாலும் வரும். அதே சமயம் 6 மாதங்களுக்கு மேலாக நீங்க அதை வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கருவளையங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி நாம சரி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நைட் டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிற இந்த டீ பேக்ஸை, அதாவது பாத்தீங்கன்னா அந்த டீ பேக்ஸ்னா நீங்க டீ யூஸ் பண்ணிட்டு அதுல போடக்கூடாது, ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அதை நீங்க வந்து கண்களுக்கு மேல நீங்க வச்சு சில நிமிடம் வச்சுட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கண் கருவளையங்கள்லாம் அதெல்லாம் சரியாயிரும். அதே சமயம் இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் ஸ்லைஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்ணுக்கு கீழே ஏற்படுற அந்த கருவளையங்கள்லாம் வந்து போயிடும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இது ஊட்டச்சத்து குறைபாடுல வர்றதுனா கூட இந்த பாத்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு கீழே கருவளையங்களா ஏற்படும். அதனால நீங்க வந்து ஊட்டச்சத்தான உணவுகளா நீங்க சாப்பிட்டுட்டு வரலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை அரைச்சி கருவளையத்துல மேல பூசி 15 நிமிடங்கள் கழிச்சு நீங்க குளிர்ந்த நீரால கழுவி வந்தீங்கன்னா கூட இந்த கருவளையெல்லாம் போயிருங்க.
அதே சமயம் பாத்தீங்கன்னா பாதாம், இந்த பாதாமை சிறிது பாலுடன் சேர்த்து நல்ல பேஸ்ட் போல செஞ்சு நீங்க வந்து இந்த கருவளையத்துல இருக்கிற இடத்துல தடவி நீங்க 10ல இருந்து 15 நிமிடம் நீங்க ஊற வச்சு பின் கழுவினா உங்களுக்கு கண்ணுல இருக்கிற சுற்றி இருக்கிற கருவளையங்கள்லாம் போய்விடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வைட்டமின் இ, சி நிறைந்த கிரீம்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நைட் டைம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கிற கிரீம்களாம் நீங்க யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிங்க் நிறத்துல இருக்கிற தாமரை பூ இதழ்களை நீங்க மிக்சியில வச்சு நீங்க தண்ணீர் விடாம அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 10 மில்லி அளவு நீங்க விளக்கெண்ணையும் 10 மில்லி அளவு தேனும் கலந்து நீங்க நம்ம ரூம் டெம்பரேச்சர்ல நீங்க வந்து 7 மணி நேரம் நீங்க வச்சிருங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்க அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை கண்களை சுத்தி நீங்க பேக் போல தடவி 1 மணி நேரம் கழிச்சு நீங்க வந்து நல்ல ஒரு குளிர்ந்த தண்ணியில நீங்க வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையங்கள்லாம் போயிட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரெஷ்ஷா அழகாயிருவீங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா தூக்கமும் நீங்க நல்லா தூங்கி எழுந்தாதான் இந்த கண்ணுல இருக்கிற கருவளையங்கள் அடிக்கடி ஏற்படாமையே இருக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.